அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy சார்பாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் ஒன் தேர்விற்காக இலவச மாதிரி தேர்வுகள் நடத்தி வருகிறது. அந்த வகையில் இன்றைய வீடியோவில் யூனிட் சிக்ஸில் இருக்கக்கூடிய குறிப்பாக சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு தொடர்பான முப்பது கேள்விக்கான விடை குறிப்புகளாக தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோங்க. கட்டாயம் Olympia IAS Academy சார்பாக நடத்தக்கூடிய ஒவ்வொரு மாதிரி தேர்வுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்லேருந்து தான் நடத்தப்படுகிறது. ஆஸ் பர் நியூ சிலபஸ் படி டாபிக் வைஸாக unit four, unit five, unit சிக்ஸ்லேருந்து நாம் வாரத்திற்கு மூன்று தேர்வுகளை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நிச்சயமாக இதை இலவசமாக வழங்குவதில் Olympia IAS Academy பெருமை கொள்கிறது. ஸோ இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்காங்க. இந்த டெஸ்ட் சீரீஸில் இலவச தேர்வில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான telegram link தரப்பட்டுள்ளது. தேவையானவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நம்முடைய ஒற்றை இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசு பணிக்கு செல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக டிஎன்பிஎஸ்சி தேர்வு மூலமாக வெற்றி பெற வேண்டும். எல்லாருடைய கனவும் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஒன்றில் வந்து போகணுன்றது மிகப்பெரிய ஆசையாக இருக்கலாம். அந்த ஆசையை நிறைவேற்றும் வகையில் Olympia IAS Academy சார்பாக இலவச மாதிரி தேர்வுகள் வாரத்திற்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்காங்க. அதே போல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். முதல் கேள்வி, பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது எவை? ஒன்று, மூவேந்தரும் முத்தமிழ் வளர்த்தனர் என்றாலும் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெரு தனிப்பெருமை பாண்டியருக்கே உரியது. ஸோ மூவேந்தர்களும் சேர சோழ பாண்டியர்கள் மூன்று பேருமே வந்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்துருப்பாங்க. இருந்தாலும் கூட சங்கம் வைத்து தமிழை வளர்த்த பெருமை பாண்டியர்களுக்கே உரியது. முதல் கூற்று சரி. சங்கம் பற்றிய முழு விவரம் காணப்படும் நூல் நக்கீரர் எழுதிய இறையனார் களவியல் உரையாகும். ஸோ சங்கம் பற்றிய முழு விவரம் வந்து எந்த நூலில் இருக்குன்னா நக்கீரர் எழுதிய இறையனார் களவியலில் தான் இருக்குது. சரி. மூன்று, தமிழில் கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியமாகும். அதாவது நமக்கு தமிழில் கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எதுனா தொல்காப்பியம் தான். அதற்கு முன்பே அகத்தியம் இருந்தாலும் அந்த முழு வரலாறு முழுமையான நூல் நமக்கு கிடைக்கல. ஆனால் நமக்கு கிடைத்த மிக பழமையான நூல் இலக்கண நூல்னா அது தொல்காப்பியம் தான். தொல்காப்பியரின் இயற்பெயர் தொல்காப்பியரின் இயற்பெயர் திரண துமாக்கினி என்பர். தொல்காப்பியரின் இயற்பெயர் திரண துமாக்கினி என்பர்.
சரி. அப்போ முதல் கேள்விக்கு சரியான விடை ஒன்று ரெண்டு மூணு நாலு சரி. கேள்வி இரண்டு, சரியான இணையை தேர்வு செய்க. முதற் சங்கம். முதற் சங்கத்தில் இருந்த அரசர்கள் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒம்பது அரசர்கள் இருந்திருப்பாங்க. சரியாக இருக்குது. யாரிலேருந்து யாருன்னா காச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை. முதற் சங்கத்தில் வந்து அரசு இருந்த புலவ அரசர்கள் காச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை. சரி. இடைச்சங்கம். இடைச்சங்கத்தில் முடத்திருமாறன் முதல் உக்கிரப்பெழுதி வரை இருந்தாங்களான்னா கிடையாது. கடைச்சங்கம். கடைச்சங்கம் வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை இருந்தாங்களான்னா கிடையாது. ஸோ இங்கே ரெண்டு மூணு மாறி இருக்குது. இடைச்சங்கத்தை பொறுத்தவரையும் ஐம்பத்தி ஒன்பது அரசர்கள் இருந்திருப்பாங்க. இடைச்சங்கத்தில் வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை வருவாங்க. கடைச்சங்கம் தான் முடத்திருமாறன் முதல் உக்கிரப்பெழுதி வரை நாற்பத்தி ஒம்பது அரசர்கள் இருந்திருப்பாங்க. அப்போது ரெண்டு மூணு தவறாக இருக்குது. நான்கு, நான்காம் தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தவர் வள்ளல் பாண்டித்துரையார் தான் தோற்றுவிச்சிருப்பார். சரி. அப்போ இங்கே சரியான இணை ஒன்று மற்றும் நாலு. கேள்வி மூன்று, தொல்காப்பிய முழுமைக்கும் உரை எழுதியவர் யார்? தொல்காப்பிய முழுமைக்கும் உரை எழுதியவர் இளம்பூரணார். தொல்காப்பியத்துக்கு முதன் முதல்ல உரை எழுதுனதும் இளம்பூரணார் தான். தொல்காப்பியம் நூல் முழுமைக்கும் உரை எழுதியவர் இளம்பூரணார். கேள்வி நான்கு, தவறான இணையை தேர்வு செய்க. தொல்காப்பியம் கூறும் புறத்திணைகள் எத்தனை? தொல்காப்பியத்தில் குறிப்பிடக்கூடிய புறத்திணைகள் ஏழு, அகத்திணைகள் ஏழுன்னு தான் சொல்லும். ஸோ தொல்காப்பியம் கூறும் புறத்திணைகள் ஏழு. சரி. புறநானூறு குறிப்பிடும் புறத்திணைகள் பனிரெண்டானா கிடையாது, தப்பு. புறப்பொருள் வெண்பாமாலை குறிப்பிடும் புறத்திணைகள் பதினொன்று கிடையாது. புறநானூரில் சொல்லக்கூடிய புறத்திணைகள் பதினோரு புறத்திணைகள் இருக்கும். புறநானூரில் புறப்பொருள் வெண்பாமாலையில் தான் பன்னிரெண்டு புறத்திணைகள் சொல்லியிருப்பாங்க. அப்போது இங்கே ரெண்டு மூணு மாறி இருக்குது. தவறான இணை ரெண்டு மற்றும் மூணு. கேள்வி ஐந்து, சங்க நூல்களுள் அதிக பாடல்கள் பாடியவர் யார்? சங்க நூல்களில் அதிக பாடலை பாடினது யாருன்னா கபிலர் தான் பாடியிருப்பார். கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தைந்து பாடல்களை பாடியிருப்பார். கேள்வி ஆறு, பொறுத்துக. குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ. ஐங்குறுநூறை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர்கிழார். கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். அகநானூற்றை தொகுத்தவர் உருத்திர சன்மனார். அகநானூற்றை தொகுப்பித்தவர் தான் பாண்டியன் உக்கிரப்பெழுதி வருவார். ஸோ இங்கே சரியான விடை ரெண்டு ஒன்று நாலு மூணு. கேள்வி ஏழு, சரியான இணையை தேர்வு செய்க. தூதின் வழிகாட்டி சிறப்பு பெயர்கள் அதன் நூல். தூதின் வழிகாட்டி என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தூதின் வழிகாட்டி என்று அழைக்கப்படும் நூல் நற்றிணை. இரும்பு கடலை என்று அழைக்கப்படும் நூல் பதிற்று பத்து. திருக்குறளின் முன்னோடி என்று அழைக்கப்படும் நூல் அகநானூறானா கிடையாது. திருக்குறளின் முன்னோடி என்று அழைக்கப்படும் நூல் வந்து அகநானூறு கிடையாது, புறநானூறு தான் திருக்குறளின் முன்னோடி.
பொருட்கலவை நூல் என்று அழைக்கப்படும் நூல் பரிபாடல். அப்போ இங்கே சரியானது ஒன்று ரெண்டு நாலு சரியாக இருக்குது. நம்ம எட்டு தொகை நூல்களுடைய சிறப்பு பெயர்களை பார்த்துடலாம். நற்றிணை. நற்றிணையை பொறுத்தவரை நல் என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் நற்றிணை. நற்றிணை நானூறு என்று அழைக்கப்படும் அழைக்கப்படுகிறது. தூதின் வழிகாட்டி என்று அழைக்கப்படும் நூல் நற்றிணையாகும். குறுந்தொகை நல்ல குறுந்தொகை என்று அழைக்கப்படுகிறது. குறுந்தொகை நானூறு என்றும் அழைக்கப்படுகிறது. பதிற்று பத்தை பொறுத்தவரையும் இரும்பு கடலை என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறது. பரிபாடல். பரிபாடலை பரிபாட்டு, ஓங்கு பரிபாடல், இசைப்பாட்டு, பொருட்கலவை நூல், தமிழின் முதல் இசைப்பாடல் நூல் என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுகிறது. கலித்தொகை. கலித்தொகையை பொறுத்தவரையும் களி என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. குறுங்களி என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. கற்றறிந்தோர் ஏத்தும் களி என்று குறிப்பிடப்படுகிறது. கல்வி வளவார் கண்ட களி என்று அழைக்கப்படுகிறது. அகப்பாடல் இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் எதுனாலும் கலித்தொகை தான். அகப்பாடல் இலக்கியம். ஆறு. அகநானூறு. அகநானூறை பொறுத்தவரையும் அதனுடைய சிறப்பு பெயர்கள் அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை, நெடுந்தொகை நானூறு, நெடும்பாட்டு, பெருந்தொகை நானூறு என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. புறநானூறு. புறநானூறை பொறுத்தவரையும் அதனுடைய சிறப்பு பெயர்கள் புறம், புறப்பாட்டு, புறம்பு நானூறு, தமிழர் வரலாற்று பெட்டகம், தமிழர் களஞ்சியம், திருக்குறளின் முன்னோடி, தமிழ் கருவூலம். புறநானூறுக்கு வழங்கும் சிறப்பு பெயர்களை பொறுத்தவரையும் புறம், புறப்பாட்டு, புறம்பு நானூறு, தமிழர் வரலாற்று பெட்டகம், தமிழர் களஞ்சியம், திருக்குறளின் முன்னோடி, தமிழ் கருவூலம். கேள்வி எட்டு. வௌவால்களும் கனவு காணும் என்ற உண்மையை கூறும் நூல் எது? வௌவால்களும் கனவு காணும் என்ற உண்மையை கூறும் நூல் நற்றிணை. கேள்வி ஒன்பது. சரியான இணையை தேர்வு செய்க. இரண்டாம் பத்தை பாடியவர் குமட்டூர் கண்ணனார். சரி. மூன்றாம் பத்தை பாடியவர் பாலை கௌதமனார். நான்காம் பத்தை பாடியவர் காப்பியாற்று காப்பியனார். ஐந்தாம் பத்தை பாடியவர் பரணர். ஸோ இரண்டாம் பத்து, பதிற்று பத்தில் பத்து இருக்கும். அதில் முதல் பத்து கடைசி பத்தும் இப்போ யாருன்னு தெரியாது. மீதி இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடிய எட்டு பத்து பாடியிருப்பாங்க. அதில் முதல் நான்கு பத்து, இரண்டாம் பத்து குமட்டூர் கண்ணனார் பாடினார். மூன்றாம் பத்து பாலை கௌதமனார். நான்காம் பத்து காப்பியாயிற்று காப்பியனார். ஐந்தாம் பத்தை பாடுனது பரணர். இங்கே சரியான இணை ஒன்று ரெண்டு மூணு நாலு சரியாக இருக்குது. கேள்வி பத்து. பத்து பாட்டில் மிக சிறிய நூல் எது? பத்து பாட்டிலே மிக சிறிய நூல் வந்து முல்லைப்பாட்டு தாங்க. அதே பத்து பாட்டில் மிக பெரிய நூல் மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சியுடைய பாடலடி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பாடலடியுடையது. அப்போ முல்லைப்பாட்டினுடைய பாடலடி என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பத்து பாட்டில் மிக சிறிய நூல் முல்லைப்பாட்டு, மிக பெரிய நூல் மதுரை காஞ்சி. கேள்வி பதினொன்று.
கொலையுதிர் காலம் என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? கொலையுதிர் காலம் என்ற புதினத்தின் ஆசிரியர் சுஜாதா. ஸோ சுஜாதா எழுதிய புதினங்களை பார்க்கலாம். இருபத்தி நாலு ரூபாய் தீவு, அனிதா ஒரு இளம் மனைவி, ஆ புதினம், ஆதலினால் காதல் செய்வீர், ஆயிரத்தில் இருவர், என் இனிய ஏந்திரா, ஒரு நடுப்பகல் மரணம், ஓடாதே, கரையெல்லாம் செண்பகப்பூ, காந்தலூர் வசந்தகுமாரன் கதை, காயத்ரி, கொலை அரங்கம், கொலையுதிர் காலம், நிர்வாண நகரம், நில்லுங்கள் ராஜாவே, நிறமற்ற வானவில், நைலான் கயிறு, பிரியா, பேசும் பொம்மைகள், மறுபடியும் கணேஷ், மீண்டும் ஜூனோ, மேகத்தை துரத்தினவன், மோதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், வசந்த் வசந்த், விபரீத கோட்பாடு. இது எல்லாமே சுஜாதா எழுதிய புதினங்கள் தான். சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன். கேள்வி பனிரெண்டு. பலவிதமான கைவினை பொருட்கள் விற்கும் பகல் மற்றும் இரவு சந்தைகளை குறிப்பிடும் நூல் எது? பலவிதமான கைவினை பொருட்களை விற்கும் பகல் மற்றும் இரவு சந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சியின் ஆசிரியர் மாங்குடி மருதனார். கேள்வி பதிமூன்று. மாரத வீரர் மலிந்த நன்னாடு, மாரத வீரர் மலிந்த நன்னாடு, மா முனிவோர் பலர் வாழ்ந்த பொன்னாடு என்ற பாடலை பாடியவர் யார்? பாரதியார். கேள்வி பதினான்கு. கேட்பாரை நாடி கிளக்கப்படும் பொருட்கண் வேட்கை அறிந்துரைப்பார் வித்தகர் என்ற பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? கேட்பாரை நாடி கிளக்கப்படும் பொருட்கண் வேட்கை அறிந்துரைப்பார் வித்தகர் என்ற பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? பழமொழி நானூறு. கேள்வி பதினைந்து. ஒழுகு வண்ணம் ஓசையின் ஒழுகும் என்ற பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஒழுகு வண்ணம் ஓசையின் ஒழுகும் என்ற பாடல் வரி பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் இடம்பெற்றுள்ளது. கேள்வி பதினாறு. அந்நியமற்ற நதி என்ற நூலின் ஆசிரியர் யார்? அந்நியமற்ற நதி என்ற நூலின் ஆசிரியர் வண்ணதாசன். வண்ணதாசனை பொறுத்தவரையும் அவர் எழுதிய சிறுகதை தொகுப்புகள் கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், சமவெளி, பெயர் தெரியாமல் ஒரு பறவை, மனுஷா மனுஷா, கனிவு, நடுக்கை, உயர பறத்தல், கிருஷ்ணன் வைத்த வீடு, ஒளியிலே தெரிவது, சில இறகுகள் சில பறவைகள், ஒரு சிறு இசை, சின்னு முதல் சின்னுவதை. வண்ணதாசனுடைய கவிதை தொகுப்புகளை பார்க்கலாம். புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணலுள்ள ஆறு. இவருடைய கட்டுரைகள் அகம்புறம். வண்ணதாசன் பெற்ற விருதுகளை பொறுத்தவரையும் கலை மாமணி விருது, சாகித்ய அகாடமி விருது, விஷ்ணுபுரம் விருதை வாங்கியிருப்பார். வண்ணதாசன் இயற்பெயர் கல்யாண சுந்தரம் சொல்லுவாங்க. கல்யாண்ஜி என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறார்.
கேள்வி பதினேழு, பொறுத்துக. பாரதியார் பாரதியார் எழுதிய நூல் கண்ணன் பாட்டு. கவிமணி எழுதிய நூல் ஆசிய ஜோதி. பாரதிதாசன் எழுதிய நூல் பாண்டியன் பரிசு. ராமலிங்க பிள்ளை எழுதியது தமிழன் இதயம். சரியான விடை ஆப்ஷன் சி மூணு நாலு ஒன்று ரெண்டு. கேள்வி பதினெட்டு, தவறான இணையை தேர்வு செய்க. சிறப்பு பெயர்கள் அதனுடைய ஆசிரியர். பண்டிதமணி என்று அழைக்கப்படுபவர் மு கதிரேசன் செட்டியார். சரி. பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுபவர் கா அப்பாத்துரையார். சரி. திராவிட நாட்டின் வானம்பாடி கல்யாண சுந்தரமனா கிடையாது. பொது உடைமை கவிஞர் வந்து முடியரசனா கிடையாது. திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன், பொது உடைமை கவிஞர் திருவிக்கா திருவிக்க திரு கல்யாண சுந்தரம் தான் வருவார். அப்போ இங்கே மூணு நாலு தவறாக இருக்குது, ஒன்று ரெண்டு சரி. கேள்வி பத்தொன்பது, பொறுத்துக. புரட்சி காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். அறம் உரைக்கும் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் மணிமேகலை. மனநூல் என்று அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படுவது பத்து பாட்டு. பத்தொன்பதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டெல்லி, ரெண்டு ஒன்று மூணு நான்கு. கேள்வி இருபது, வஞ்சமனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். இதில் வலியுறுத்தப்படுவது எது? வஞ்சமனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். இதில் வலியுறுத்தப்படுவது போலி ஒழுக்கத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கும். கேள்வி இருபத்தி ஒன்று, சங்ககாலம் தொடர்பான விபரங்களில் கீழ்கண்டவைகளில் எந்த இணை தொடர்பு எந்த இணை தொடர்பற்றுள்ளது? சங்ககாலம் தொடர்பான விபரங்களில் கீழ்கண்டவைகளில் எந்த இணை தொடர்பற்று உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா தவறானது ஆப்ஷன் டெல்லி. நௌரர் என்பது தொண்டியை குறிக்குமானா கிடையாது. ஸோ இருபத்தி ஒன்றாவது கேள்வியை பொறுத்தவரையும் சங்ககாலம் தொடர்பான விவரங்களில் கீழ்கண்டவைகளில் எந்த இணை தொடர்பற்று உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் தொடர்பற்று இருக்கும். ஸோ திருமி திருமிரத சங்காதம் என்பது தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்பை பற்றி குறிப்பிடுகிறது. உதியன் சேரல் முதல் சேர மன்னன், மதுரை காஞ்சி மாங்கு மாங்குடி மருதன் மாங்குடி மருதன் டைப்பிங் மிஸ்டேக் ஆகிருக்கு. இங்கே இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா சங்ககாலம் தொடர்பான பெயர்களையும் அது ம மன்னர்களுடைய குறிக்கக்கூடியதாக இருக்கும். இங்கே நௌரர் என்பது தொண்டி துறைமுகத்தின் மற்றொரு பெயர் தான் நௌரர்னு சொல்லலாம். இங்கே வேறுபட்டது, அதாவது தொடர்பற்று இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டெல்லி. தொண்டியினுடைய மற்றொரு வேறு பெயர் தான் நௌரர், பார்த்துக்கோங்க. ஸோ இது கேள்வி வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஒன் லெவலில் ஆல்ரெடி வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கேள்வி தான். மேலே இருக்கிற இருபதாவது கேள்வியும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கேள்வி தான்.
கேள்வி இருபத்தி ரெண்டு, விசும்பொலி ஊழி யாழுள் செல்ல கருவளர் வான திகையிற் தோன்றி என்ற பாடல் எந்த நூலில் உள்ளது? விசும்பொலி யாழுள் செல்ல கருவளர் வான திகையிற் தோன்றி என்ற பாடல் வந்து எந்த நூலில் இருக்குன்னா பரிபாடல் நூலில் இடம்பெற்றுள்ளது. கேள்வி இருபத்தி மூணு, தமிழ் வாசகங்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் வாசகங்கள் என்ற நூலின் ஆசிரியர் எம் சீனிவாச ஐயங்கார். தமிழ் வாசகங்கள் என்ற நூலின் ஆசிரியர் எம் சீனிவாச ஐயங்கார். கேள்வி இருபத்தி நான்கு. ஸோ இருபத்தி நாலுலேருந்து முப்பது வரையுமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ப்ரீவியஸ் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் தான், குரூப் ஒன் லெவலில் கேட்ட கேள்வி தான். ஆயிரத்தி எட்நூறு வருடங்களுக்கு முந்தைய தமிழர்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆயிரத்தி எட்நூறு வருடங்களுக்கு முந்தைய தமிழர்கள் என்ற நூலின் ஆசிரியர் வி கனகசபை. கேள்வி இருபத்தி ஐந்து, கிபி நானூற்றி எழுபதாம் ஆண்டு தக்கான திராவிட சங்கம் எங்கு திறக்கப்பட்டது? கிபி நானூற்றி எழுபதில் தக்கான திராவிட சங்கம் மதுரையில் திறக்கப்ப நிறுவப்பட்டது. கேள்வி இருபத்தி ஆறு, வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் இந்த வரிகள் எந்த தமிழ் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளன? வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். கேள்வி இருபத்தி ஏழு, தமிழகத்தில் பாண்டியர்களின் ஆட்சி குறித்த தகவல்களை எழுதியுள்ள ரோமானியர் யார்? தமிழகத்தில் பாண்டியர்களின் ஆட்சி குறித்த தகவல்களை எழுதியுள்ள ரோமானியர் ஸ்ட்ராபோ. கேள்வி இருபத்தி எட்டு, ரோமாபுரி ராணிகள் என்ற நூலை எழு வெளியிட்டவர் யார்? ரோமாபுரி ராணிகள் என்ற நூலை வெளியிட்டவர் அண்ணா. கேள்வி இருபத்தி ஒன்பது, கற்றறிந்த சான்றோர்களின் தலைவராக புறநானூறு யாரை குறிப்பிடுகிறது? கற்றறிந்த சான்றோர்களின் தலைவராக புறநானூறு யாரை குறிப்பிடுகிறது? மாங்குடி மருதனாரை குறிப்பிடுகிறது. கேள்வி முப்பது, கிறிஸ்துவ காலத்திற்கு முன் எழுதப்பட்ட கவிதை மற்றும் இலக்கண நூல் எது? கிறிஸ்துவ காலத்திற்கு முன்பே எழுதப்பட்ட கவிதை மற்றும் இலக்கண நூல் தொல்காப்பியம். இந்த வீடியோவை பொறுத்தவரையும் யூனிட் சிக்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான முப்பது கேள்விகள் ம கேள்விக்கான விடை குறிப்புகளை நாம் இந்த காணொலியில் பார்த்துருக்குறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.